நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பில்டிங்கோட அவுட்ரு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டேம் ப்ரூஃப் பெயிண்ட் தான் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேம் ப்ரூஃபை பற்றி நாங்கள் எப்படி வந்து இந்த வீட்டுக்கு நம்ம பெயிண்டிங் பண்ணுறோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா A to Z வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் காட்ட போகிறோம், சொல்ல போகிறோம்.
வீடியோ பார்க்கணும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Dheena painting tutorial channel subscribe பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கன் 3 ஆப்ஷன் காட்டும். அதில் ஆல் என்ற ஆப்ஷன் டச் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கிடைச்சிருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
நண்பர்களே பாருங்கள், இந்த பில்டிங்கோட வெளிவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்க்க சொல்லியிருக்காங்க. மற்ற 3 பக்கம் வந்து பார்த்தோன்னா டேரெக்டாக ப்ரைமர் அப்ளை பண்ணி கலர் வந்து அப்ளை பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டேம் ப்ரூஃப் பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்துக்கு 20 லிட்டர்னு கணக்கு பண்ணி கிட்டத்தட்ட இப்போ 4 பக்கத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டேம் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80 லிட்டர் வாங்கின்னு வந்துட்டோம். இப்போ பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஃப்ளோர், அதாவது பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் அந்த மாதிரி இருக்கிற வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொங்கல் கயிறு இல்லாமல் ஏணி மாதிரி பெருசாக கட்டுவோம் இல்லையா மரத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா பாம்பே சாரம்னு சொல்லுவாங்க, அல்லது பார்த்தீங்கன்னா சாத்து சாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த சாரவை கட்டி அது மேலே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ப்ரைமர் வந்து அப்ளை பண்ண போகிறோம். அதேமாதிரி நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏற வேண்டிய அவசியமே இல்லாமல் நம்ம ஸ்டிக்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரோலர் மூலியமாக வந்து பெயிண்டிங் பண்ண போகிறோம். ஆனாலும் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து நம்ம பட்டி தவிர வச்சு வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணணும், சொரணும். அது எப்படி வந்து நம்ம ஈஸியாக வந்து சொரண்டலாம், எப்படி வந்து பெயிண்டிங் பண்ணுறேன்னு பாருங்கள். நம்ம ஏற்கனவே டேம் ப்ரூஃப் பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இந்த வீடியோவில் உங்களுக்கு டேம் ப்ரூஃப் பற்றி சொல்கிறேன் பாருங்கள். நம்ம தம்பி வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க பாருங்கள். இதுதான் டேம் ப்ரூஃப் பெயிண்ட்டு. அந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி தடை வச்சு தட்டினா வந்து ஈஸியாக வந்து ஓப்பன் ஆகிடும் பாருங்கள். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டாங்க பாருங்கள். இது மாதிரி கட் பண்ணிட்டு அந்த ஜாயிண்ட்டு நேராக லைட்டாக அறுத்துட்டு இது மாதிரி ஈத்தா போதும், அழகாக வந்து ஓப்பன் ஆகிடும். அதே மாதிரி இந்த லாஸ்ட்டு பிட் வந்து கட் பண்ணாமல் நம்ம அதே பிடிச்சி அதே மடித்து அப்படியே தூக்கினா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கைட்டுறதுக்கு. பாருங்கள் எந்த அளவுக்கு தம்பி ஈஸியாக வந்து கை ஓப்பன் பண்ணிட்டான் பாருங்கள். பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக சூப்பராக நல்லா ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு நெச்சுன்னு இருக்குது பாருங்கள். பெயிண்ட் அதே மாதிரி நல்லா திக்காகவே இருக்கும். அதே மாதிரி ஏஷியனில் பெஸ்ட்டான ஒரு ப்ரைமர், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு டேரெக்டாக அடிக்கக்கூடிய ஒரு ப்ரைமரில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டானது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்தது. அதே மாதிரி இந்த ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் 10 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை கம்மி பண்ணி தர மாதிரி அதுக்கான கெப்பாசிட்டி இதில் இருக்குது. அதாவது வீட்டுக்குள்ளே 10 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கம்மி பண்ணி கொடுக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 50 டிகிரி செல்சியஸ்னால் வீட்டுக்குள்ளே ஒரு 40 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வர மாதிரி நம்மளுக்கு தெரியும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளோ தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா 3:1, அதாவது பார்த்தோன்னா 3 லிட்ரு பெயிண்டில் 1 லிட்ரு தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 20 லிட்ரு வச்சுக்கிறதால அதிகபட்சமாக ஒரு 7 லிட்ரு தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஆனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 லிட்ரு மட்டும் ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னு கேட்டால் நம்ம திக்காகவே அடித்தா நல்லா இருக்குன்றதால எந்த அளவுக்கு திக்கு அடிக்கணுமோ அடிக்கலாம். நம்ம ப்ரஷ்ஷால் ரோலராலே அடிக்கும் போதில் நம்மளுக்கு அடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கிற மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்லை. அப்படி சப்போஸ் நீங்கள் சேர்க்கணுச்சுன்னா நீங்கள் கரெக்டாக அவங்க சொன்ன மாதிரி 3 லிட்டருக்கு 1 லிட்டர் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். பாருங்கள், நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா பெயிண்ட் நல்லா திக்காகவே இருக்கும். அதேமாதிரி நம்ம கையில் ஓட்டுற பெயிண்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து ரிமூவ் பண்ண முடியாது. நம்ம சோப் போட்டுக்க கூட போகாது. நண்பர்களே பாருங்கள், இதுதான் பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் வர சுமார் டேம் ப்ரூஃப். நம்ம ஏற்கனவே இதை சொல்லிட்டோம். 8 வருஷம் கேரண்டி இருக்குது. 10 டிகிரி செல்சியஸ் கம்மி பண்ணி கொடுக்கும். இந்த 20 லிட்டர் ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5500லேருந்து 6200 வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இதை இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம ஏற்கனவே நிறைய சொல்லிட்டோம் இதை பற்றி. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ்லேயும் அடிக்கலாம், ரோலர்லேயும் அடிக்கலாம். அதேமாதிரி அந்த தண்ணி மிக்சிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 3:1 கொடுத்துருக்காங்க பாருங்கள். பெயிண்ட் வந்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி தனித்தனியாக பிரித்து மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ண பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 2 பெயிண்ட் ஒன்றா மிக்ஸ் பண்ணுறோம். ஏன்னா நம்ம குணத்தில் ஒன்றுத்தில் கொஞ்சம் பெயிண்ட் கொஞ்சம் கெட்டியாக இருக்கலாம், ஒன்று கொஞ்சம் லூஸாக இருக்கலாம். அதனால் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா பெயிண்ட் பண்ணால் ஒரே ஈவனாக இருக்கும், நல்லா மிக்சிங் ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் ஆகிட்ட பிறகு நம்ம இப்போ வந்து பெயிண்ட்டை வந்து நம்ம வால்ஸில் யூஸ் பண்ணலாம். இதை அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம செவுத்து எப்படி தயார் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பாருங்கள். அதே மாதிரி பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமாக கவனிக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக எடுத்துக்கூடாது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சமாக ஒரு 2 லிட்டரு எடுத்துன்னு போயிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம சாறு மேலே ஏற மாதிரி இருந்தாலோ, அல்லது தொங்கல் கையில் ஏறுற மாதிரி இருந்தாலோ, அல்லது சஜ்ஜா மேலே இறங்கி அடிக்கிற மாதிரி இருந்தாலோ, நம்ம எங்கேயாவது கொஞ்சம் ஹைட்டில் ஏறி அடிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 2 லிட்டரு வச்சுக்கலாம். அதோட குறைவாக நீங்கள் எவ்வளோ நாளும் வச்சுக்கலாம். ஏன்னா தப்பும் தவறும். அப்படி தவறும் போது நம்மளுக்கு பெயிண்ட் வந்து வேஸ்ட் ஆகாது, கொஞ்சம் தான் வந்து வேஸ்ட் ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா மீடி மாதிரி தான் எடுத்துக்கணும், அப்புறமா தூக்கி முடியும். பாருங்கள், நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் வெளியில் அடிக்கிறதுல எக்ஸ்டீரியர் ரோலர் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா உதயாவில் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா இருக்குது ரோலர், பக்காவாக இருக்குது. நம்ம புதுசாக இந்த ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் நனைச்சி நம்ம செவுத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஓட்டிட்டு அதன் பிறகு தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு யூஸ் பண்ணுறது நல்லா வசதியாக இருக்கும். பாருங்கள், இந்த தண்ணியில் நனைச்சி போயிட்டு மரத்தில் பாருங்கள், இந்த மாதிரி இப்படி ஓட்டிட்டிங்கன்னா அழகிற தண்ணியெலாம் இறங்கிடும். அதன் பிறகு நம்ம யூஸ் பண்ணுறது வசதியாக இருக்கும். அதே மாதிரி ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா
ரைட் எடுத்துக்க. கேளு, அதை பார்த்துட்டு இது எப்படி வைக்க முடியும்? ப்ரஷ் வைக்க முடியாது.
இது எப்படி நான் ப்ரஷ் வைக்கிறது? ப்ரஷ் உள்ளே வைக்கவே முடியாதுண்ணா.
ஏய், கம்பி கட்டி விட்றா அவனுக்கு.
தம்பி இதை வந்து இப்படி போட்டுக்கோ. என்ன இதை வந்து இது மாதிரி ஒரு கம்பி கட்டிட்டு இப்படி வச்சுக்கோ. கட்டு தம்பி, உங்களை வச்சு என்ன பண்ணுறது?
நண்பர்களே, 20 லிட்டர் பக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ் வந்து வைக்க முடியாது, உள்ளே போய்ட்டோம். அதனால் நம்ம இந்த மாதிரி ஒரு கம்பி வந்து கட்டி நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அழகாக டப்பாவில் வந்து மாட்டிக்கலாம்.
நுனியில் வந்து கட் பண்ணிடுறா, நீட்டாக வச்சுக்கிட்டு பரவாயில்ல லாங்காக.
மடிச்சிடலாம் அது.
ஏய், மொபைலு எங்கே வேணாலும் போட்டு வந்துடுடா நீ.
அவ்வளோதான் அது.
அவர் செட் போடுங்க. இப்போ தான் வீடியோவை ஆன் பண்ணிக்கிறேன்.
ஓகே.
நண்பர்களே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பட்டி தகடு வந்து பார்த்தோன்னா ஒரு குச்சியில் வந்து நல்லா ஆணி வச்சு டைட்டாக அடிச்சுட்டு இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டே இருந்தே க்ளீன் பண்ணிடலாம். அதே மாதிரி இது மாதிரி சாத்து சாரம் அல்லது பாம்பே சாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த சாரை கட்டி அதுக்கு மேலே ஏறி நீங்கள் வந்து அழகாக பெயிண்டிங் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம சஜ்ஜா வந்து எப்படி க்ளீன் பண்ணிட்டு எப்படி வந்து பெயிண்டிங் பண்ணுறாரு பாருங்கள். நண்பர்களே பாருங்கள், நம்ம இந்த மாதிரி பட்டி தகடை வச்சு க்ளீனாக வந்து பார்த்தோன்னா வால்ஸ் நல்லா சுரண்டிட்டு அந்த பிசுறுலாம் சுரண்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேம் ப்ரூஃப் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அந்த பிரேமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோலரில் டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணலாம். வால்ஸில் வந்து தண்ணிலாம் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் ப்ரைமர் வந்து அப்ளை பண்ணலாம். சுண்ணாம்பு அல்லது ஒயிட் சிமெண்ட்டோ அடித்தா மட்டும்தான் நீங்கள் வந்து வால்ஸில் வந்து தண்ணி ஊற்றலாம். ப்ரைமருக்கு வந்து ஊற்ற தேவையில்லை. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக கவரேஜ் ஆகுது பாருங்கள். பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காக தான் வச்சுருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு கோடு அப்ளை பண்ணிட்டு அது மேலே நீங்கள் 2 கோடு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெயிண்ட் அதிகமாக தொட்டு நல்லா ஒரு பேட்ச் பேட்சாக கட்டம் கட்டமாக அடிக்கணும். ஏனோ தோணுமான்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் மேலே ஒரு பேட்ச் கீழெல்லாம் அடிக்கக்கூடாது. பெயிண்ட் வந்து நல்லா தொட்டு நல்லா வந்து தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவரேஜ் ஆகிற மாதிரி நல்லா அழகாக அடிக்கணும். நல்லா நம்ம ரோலர் வந்து அதிகமாக தூரமாக ஈத்து அடிச்சோம்னாலும் கவரேஜ் ஆகும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவரேஜ் ஆகாது. இந்த மாதிரி அடிக்கும்போது நம்மளுக்கு தெரியும், சில இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப கருப்பாக தெரியும், சில இடத்துல பார்த்தா நல்லா பிரைட்டாக தெரியும். அதனால் நல்லா கவரேஜ் ஆகிற மாதிரி நல்லா பெயிண்ட்டு தொட்டு இது மாதிரி நல்லா ஒரு டைம் 2 டைம் நல்லா ஆற்றி விட்டிங்கன்னா நல்லா வந்து கவரேஜ் பக்காவாக ஆகும். பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பேட்சாக அடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 4 மணி நேரம் கழிச்சு நீங்கள் வந்து அதுக்கு மேலே கலர் அடிக்கலாம். ட்ரையிங் டைம் வந்து 4 மணி நேரம். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே கூட அடிக்க தேவையில்ல, மறுநாள் நீங்கள் பெயிண்டிங் பண்ணலாம். அதுக்கு மேலே நீங்கள் எந்த கலர் கொடுத்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 முறை வந்து கலர் அப்ளை பண்ணால் உங்களுக்கு பிரைட்டாக சூப்பராக இருக்கும். அதேமாதிரி ஒயிட் வேணுன்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதேமாதிரி ஒயிட் பெயிண்ட் கூட வாங்கி நீங்கள் இதுக்கு மேலே அப்பாக்ஸோ அல்லது அல்டிமா வாங்கி அடிச்சிக்கலாம். அல்லது டேம் ப்ரூஃபே உங்களுக்கு ஃபினிஷிங் தேவைன்னு நினச்சிங்கன்னா டேம் ப்ரூஃபுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முறை நீங்கள் அடிச்சிக்கலாம். 2 கோடு டேம் ப்ரூஃபே அடிச்சிங்கன்னா அதே ஒயிட்டாக பிரைட்டாக செம்மையாக இருக்கும்.
அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேம் ப்ரூஃப் மேலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேம் ப்ரூஃபே கலராக அடிக்கணும்னு நினச்சினாலும் நீங்கள் டேம் ப்ரூஃபில் கலர் கலந்து இதுக்கு மேலே நீங்கள் கலராக கூட நீங்கள் டேம் ப்ரூஃபே யூஸ் பண்ணிக்கலாம். நண்பர்களே பாருங்கள், இந்த மாதிரி ஹைட்டாகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தொங்குல் கயிறுக்கு இறங்கி கூட நீங்கள் ஈஸியாக வந்து பெயிண்டிங் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது சின்ன பில்டிங்கிறதால நாங்கள் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே சஜ்ஜாமலே இறங்கி பெயிண்டிங் பண்ணுறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக வந்து இறங்கி வேலை செய்யணும். நம்ம எங்கே இருக்கிறோன்னு சொல்லிட்டு கவனத்தோடு இருக்கணும். நண்பர்களே பாருங்கள், இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடு வந்து பார்த்தீங்கன்னா டேம் ப்ரூஃப் வந்து அப்ளை பண்ணியாச்சு. பாருங்கள், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சாத்து சாரம் அல்லது பாம்பே சாரம்னு சொல்லுவோம். பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் போய் பெயிண்டிங் பண்ணுறாரு பாருங்கள். நம்ம வந்து வலுவான மரத்தில் நல்லா வலுவாக கட்டிட்டோம்னா பயம் இல்லாமல் ஏறி அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நண்பர்களே, இந்த வீடியோ வந்து பார்த்தோன்னா டேம் ப்ரூஃப் பற்றி சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நாங்கள் எப்படி பெயிண்டிங் பண்ணுற சில தகவல் வந்து பார்த்தோன்னா என்டர்டைன்மெண்ட் மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.